டெல்லியில் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றிக்கு அதிக இடங்கள் கைப்பற்றதுக்கு madurai-யில் பாஜக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். 2025 ஆண்டு டெல்லி சட்டசபை தேர்தலிலும் காங்கிரஸ், பாஜக மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகள் மாற்றும் இடையே மும்முனை போட்டி நிலவியது. இங்கு கடந்த 5ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடைபெற்ற நிலையில் மொத்தம் 60.42% வாக்குகள் பதிவானது. நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. இதில் டெல்லியில் அதிக இடங்கள் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. ஆட்சியை கைப்பற்ற இந்த நிலையில் நாடு முழுவதும் பாஜகவினர் வெற்றியை கொண்டாடி வருகிறார்கள். இதில் madurai Bharatiya Janata கட்சி சார்பில் madurai Gandhi மியூசியத்தில் உள்ள முன்பு பாஜக madurai மாவட்ட வழக்கறிஞர் தலைவரையப்ப ராஜா தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து நிர்வாகிகள் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
பப்ளிக் கொடுங்க.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.